இன்றைக்கும் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கும்போது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்களாக இருக்கலாம். சில பேர் அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தகுதிகள், வாய்ப்புகள், அந்தஸ்துகள் எல்லா காரியங்களும் இருந்தும் கூட சில பேர் நன்மை செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருப்பதில்லை. ஆனால் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் உங்களோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். நீங்கள் செய்வதற்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறதுனால உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஏதாவது ஒரு உதவி கூட நீங்கள் செய்யலாமே. இந்த பண்டிகை நாட்களிலும் கூட அந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி ஏசப்பா சொல்றாங்க இல்லையா? வசனம் சொல்கிறது அல்லவா? அப்படியானால் உங்களுக்கும் உங்களுக்கு அருகாமையில் உங்களுக்கு தெரிந்தவர்கள் எப்படியாக ஏதோ ஒரு சூழ்நிலைகளில் ஒரு சின்ன ட்ரெஸ்ஸு கூட சின்ன குழந்தைகளுக்கு ஆசையாக இருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்க முடியாதபடி எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிறாங்க. ஒருவேளை உணவு கூட இல்லாமல் எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வறுமையில் இருக்கிற கஷ்டங்களில் இருக்கிற குடும்பங்களும் இன்றைக்கு இருக்கிறாங்க, நம்மை சுற்றிலும் இருக்கிறார்கள். அதனால அப்படிப்பட்ட மக்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்க சிறிய ஒரு நன்மை செய்யுங்கள். கர்த்தர் அதை பார்க்கிறார். பிரியமானவர்களே, எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதை அப்படிப்பட்ட மக்களை கண்டு கொண்டு அவர்களுக்கு நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் சந்தோஷப்படுவார். அவருடைய கண்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறது அல்லவா? அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது அல்லவா? அப்படியானால் நீங்கள் செய்கின்ற சின்ன சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் அதை உதாரத்துவமாய் மனரம்யமாய் அதை செய்யும் பொழுது கர்த்தர் நீங்கள் கொடுக்கின்ற அந்த காரியங்களை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அதற்குரிய பலனை கொடுக்காமல் அவர் பதிலை செய்யாமல் ஆசீர்வதிக்காமல் உங்களை ஆசீர்வதிக்காமல் இருக்கவே மாட்டார் பிரியமானவர்களே. அப்படியானால் நீங்களும் கூட மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக ஒருவேளை மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்று நினைக்காதபடிக்கு கர்த்தருடைய கண்கள் பார்த்தால் போதும் என்று நினைத்து உங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஒருவேளை அவர்களுக்கு உடல் பலவீனங்கள் எந்த ஒரு சின்ன விஷயமானாலும் கூட அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யும் பொழுது கர்த்தர் சந்தோஷப்படுவார் பிரியமானவர்களே. அப்படியாக நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு திராணி இருக்கும் பொழுது நீங்கள் அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போனால் அது பாவமாக மாறிவிடும். அதனால உங்களால் முடிந்த அளவுக்கு மற்ற மக்களுக்கு நீங்கள் இந்த பண்டிகை நாட்களிலே உதவி செய்யுங்கள். கர்த்தர் அதற்கேற்ற பலனை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.